Manifestation அப்படின்ற வார்த்தை சமீப காலமாக ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு வரதை நம்ம கவனிச்சுட்ருக்குறோம். பல பேர் அதை பற்றி பேசுகிறதையும், சோஷியல் மீடியா பேஜஸில் பல பேர் அதை பற்றி பதிவு செய்கிறதையும் நம்ம கவனிக்கிறோம். பலர் இந்த manifestation பற்றி பேசினாலும், manifestation அப்படின்னா என்ன அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? manifestation எப்படி செயல்படுது? எப்படி நம்ம மனசில் நினைக்கிறத இந்த வெளி உலகத்துலேயும் உருவாக்குறது? உண்மையாக எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம மனசில் நினைக்கிறத வெளி உலகத்தில் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுமா? manifestation அப்படிங்கிறது உண்மைதானா அப்படின்னு பல கேள்வி நம்மளுக்குள்ளே இருக்கும். இன்றைக்கி மேனிஃபெஸ்டேஷன்னா உண்மையாக என்ன, எப்படி மேனிஃபெஸ்டேஷனை ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்பில் யூஸ் பண்ணுறது, manifestation பண்ணுறதுக்கு உண்டான ப்ராக்டிக்கலான வழிகள் என்ன அப்படிங்கிறது எல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸோடு பார்ப்போம். மேனிஃபெஸ்டேஷன்னா உண்மையாக என்ன? சிம்பிளாக சொல்லப்போனால், உங்களுக்குள்ள ஒரு இன்டென்ஷனை, அதாவது ஒரு விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தை செட் பண்ணிட்டு, உங்கள் மனசில் நீங்கள் விரும்புகிற அந்த வாழ்க்கையை விஷுவலாக உருவாக்கிட்டு, நீங்கள் விரும்பின அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு உண்டான முயற்சிகளை உங்களோட புற உலகத்தில், அதாவது வெளி உலகத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும்போது, நீங்கள் உங்களுக்குன்னு உருவாக்கணும்னு நினச்ச அந்த வாழ்க்கையை உண்மையாக உருவாக்க முடியும். இதுக்கு பேர் தான் manifestation. அதை விட்டுட்டு இவ்வளோ நாளாக நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி மேனிஃபெஸ்டேஷன்னா நம்மளுக்குள்ள பல ஆசைகளை வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறதோ, இல்லை கண்ணை மூடிக்கிட்டு உங்களை சுற்றி பல கோடி ரூபா பணம் இருக்கிற மாதிரியோ, இல்லை நீங்கள் பல ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிற மாதிரியோ, இல்லை பல சொகுசு கார்களுக்கு முதலாளியாக இருக்கிற மாதிரியோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் manifestation கிடையாது. இல்லை பலர் சொல்கிற மாதிரி உங்களுக்குள்ள நீங்கள் திருப்பி திருப்பி நான் பெரிய கோடீஸ்வரன், நான் பெரிய கோடீஸ்வரன் 100 தடவை டெய்லியும் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பேரும் manifestation கிடையாது. உங்களோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், செயல்பாடுகள் இதை எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிறதன் மூலியமா நீங்கள் நினைக்கிறத அடையிறது தான் manifestation. உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் உடம்பை ஃபிட் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, சும்மா கண்ணை மூடிட்டு நான் ஃபிட் ஆகணும், நான் ஃபிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணிகிட்டு இருந்தால் நீங்கள் ஃபிட் ஆவீங்களா? இல்லை அதுக்கு தேவையான உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள் இதை எல்லாத்தையுமே செஞ்சு உங்களோட முயற்சி மூலியமாக நீங்கள் ஃபிட் ஆவீங்களா? எப்படி ஃபிட் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ள விதைச்சு அதுக்குண்டான முயற்சிகளை வெளியிலையும் செஞ்சு உங்கள் ஆசையை நீங்கள் நிறைவேற்றுனீங்களோ, அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிற பெரும் செல்வத்தையோ, இல்லை புகழையோ, பெயரையோ, வெற்றியையோ, இல்லை உங்களுக்குன்னு நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிற ஒரு உறவையோ, இல்லை ஒரு அமைதியான வாழ்க்கையையோ உருவாக்கணும்னா சும்மா உட்காந்து கனவு கண்டுக்கிட்டு இருந்தால் மட்டும் பத்தாது. அதுக்கு உண்டான முயற்சியை செய்யணும். அதுக்குண்டான வேலையை செஞ்சாதான் நீங்கள் நினைக்கிறதையெல்லாம் வெளி உலகத்துலேயும் சாத்தியமாகும். manifestation னா என்னன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்க ஒரு குட்டி கதையை இப்போ பார்ப்போம். 2 நண்பர்கள் சேர்ந்து ஒரே தொழிலை தனித்தனியாக பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரே தொழில் தான், ஒரே பொருள் தான், ஒரே ஊரில் தான், ஒரே நேரத்தில் தான் அந்த தொழிலையும் ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் தோற்று போயிட்டா என்ன பண்ணுறது, கஸ்டமர் வரலன்னா என்ன பண்ணுறது, இருக்கிற பணத்தையெல்லாம் நான் தொலைச்சிட்டேன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி பல சந்தேகங்களை அவருக்குள்ளே வச்சுக்கிட்டே அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரோட அந்த சந்தேகங்களே அந்த தொழில் வளர்றதுக்கு உண்டான எனர்ஜியை அஃபெக்ட் பண்ணிருச்சு. எனர்ஜி அஃபெக்ட் ஆகும்போது அவரோட டெசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி எல்லாம் குறைஞ்சிருது. அவருக்குள்ள பல தயக்கங்கள் உண்டாச்சு. பல வேலைகளை செய்யறதுக்கு ரொம்ப லேட் பண்ணாரு. ரொம்ப சேஃபா தொழில் பண்றதா நினச்சிக்கிட்டு அவருக்கு வர்ற வாய்ப்புகளை எல்லாம் தட்டி தட்டி விட ஆரம்பிச்சாரு. இது எல்லாமே சேர்ந்து அவரோட தொழிலை டோட்டலாக பாதிக்க வச்சுது. இதே இன்னொரு ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு கண்டிப்பாக நடக்கும், என்னால் இந்த தொழிலை கண்டிப்பாக செய்ய முடியும், இந்த தொழிலில் நான் தினம் தினமும் ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டே இருப்பேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் இந்த தொழிலை கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்ற பாசிட்டிவான எண்ணத்தோடு அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவரோட கான்ஃபிடென்ஸே அவரை சுற்றி ஒரு ஈர்ப்பு விசையை உருவாக்கி பல வாய்ப்புகளை அவருக்கு உருவாக்கி கொடுத்துச்சு. அவருக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்புகளையும் அவர் பயன்படுத்திக்கிட்டாரு. அவர் தொழிலும் படிப்படியாக வளர ஆரம்பிச்சிருச்சு. 2 பேரும் ஆரம்பித்தது ஒரே தொழிலை தான், ஒரே நேரத்தில் தான், அவங்க விற்றதும் ஒரே பொருளை தான். வெளி உலகத்தில் எல்லாமே ஒன்று தான். 2 பேருக்கும் வேற வேற மாதிரி சூழ்நிலையெல்லாம் அமையலை. ஆனால் அக உலகத்தில் அவங்க 2 பேரோட எண்ணங்களும் அதிர்வலைகளும் மாறி இருந்துச்சு இல்லையா? அது அவங்களோட ரிசல்ட்டை மாற்றிருச்சு. நான் ஜெயிப்பனா, என்னால் முடியுமா அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தவர் தோற்று போயிட்டாரு. என்னால் முடியும், நான் தினம் தினம் புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருப்பேன், போராடிக்கிட்டே இருப்பேன், என்னைக்காவது ஒரு நாள் இந்த தொழிலை நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சு ஒருத்தர் வேலை செஞ்சார் பார்த்தீங்களா, அவர் ஜெயிச்சிட்டாரு. இப்படி தான் நம்மளோட தினசரி வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. எகிப்திய மற்றும் கிரேக்க தத்துவங்களோட ஒருங்கிணைந்த தத்துவமான ஹெர்மெட்டிக் பிரின்சிபிள்ஸ், அதாவது ஹெர்மெட்டிக் தத்துவத்தில் as above so below, as within so without அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட அக உலகத்தில் இருக்கிறதும் வெளி உலகத்தில் இருக்கிறதும் வேற வேற இல்லை. உங்கள் அக உலகத்தில் என்ன இருக்குதோ அதே தான் வெளி உலகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறது அர்த்தமாகும். உங்கள் அகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் உங்கள் புற உலகத்துலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் அனுபவத்தை செதுக்குது. உங்கள் நம்பிக்கை உங்கள் விதியை நிர்ணயிக்குது. உங்கள் உணர்ச்சிகள் உங்களோட எதிர்காலத்தை செதுக்குது. உங்களோட ஃப்ரீக்வன்சி உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை நிர்ணயிக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களோட அக உலகில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் புற உலகத்தையும் மாற்றி கொடுக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தர் எப்போவுமே அவரை யாருமே மதிக்கிறது இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா, அவரோட தோரணை மாறுது, அவரோட குரல் மாறுது, அவரோட எதிர்பார்ப்புகள் குறையுது, அவரை சுற்றி இருக்கிறவரோட ஆறா பலவீனமாகுது. இதெல்லாம் மாறும்போது மக்கள் அவருக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸும் மாறும் இல்லையா? அவர் எப்படி அவரை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரோ அதுதானே உண்மையாகும். அதனால் உங்களோட அக வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் உங்கள் புற வாழ்க்கையிலையும் எதிரொலிக்குது. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் எங்கே போனாலும் என்னை பெரிய அளவில் மக்கள் மதிக்கிறாங்க அப்படின்ற சிந்தனையோடவே போவார். அவரோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவரை சுற்றி இருக்கிறவரோட ஆறா மாறுது, அவரோட ஃப்ரீக்குவன்சி மாறுது, அவரோட தோரணை மாறுது, குரல் மாறுது. எல்லாமே மாறும்போது மக்கள் அவரை வித்தியாசமாக மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம முன்னாடி பார்த்த மனிதருக்கும் ரெண்டாவது பார்த்த மனிதருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்களோட எனர்ஜி லெவலில் தான் வித்தியாசம் இருக்கே ஒழிய, அந்த மனிதனுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்குற ஆசீர்வாதத்தில் வித்தியாசம் கிடையாது. ஒருத்தரை பார்த்தாலே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்காருப்பா, அவர்கிட்ட போய் இருந்தால் நானும் ரொம்ப உற்சாகமாக ஃபீல் பண்ணுறேன் இப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்லியிருப்பீங்க இல்லையா? அதுக்கு காரணமும் இதுதான். இதுதான் நீங்கள் எப்போவுமே நேர்மறையான எண்ணங்களோடவே இருக்கணும், உங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு தூரமாக தூக்கி வீசணும் அப்படின்னு சொல்கிறது. இதுதான் ஆஸ் வித்தின் ஸோ வித்தவுட். அக உலகத்தில் நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ உங்கள் புற உலகத்தில் அதுதான் உங்கள் வாழ்க்கையாக அமையுது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த விஷயங்களையெல்லாம் உங்களோட மனசில் ரொம்ப ஆழமாக பதிய வச்சு இதுக்கு உண்டான மாற்றத்தை செய்யறதுக்கு உண்டான வேலையை உடனே ஆரம்பிக்கணும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் என்னைக்கோ ஒரு நாள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் கிடையாது. உங்களோட தினசரி வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கிறதும் இதுதான். இதுதான் ஒருத்தரோட வெற்றியையும் தோல்வியையும் டிசைட் பண்ணுது. புத்தர் நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லுவார். ஒருத்தர் தன்னை துரதிருஷ்டசாலி அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் முயற்சி பண்ணுறதவே நிறுத்திடுவார். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்னால ரொம்ப நாளைக்கு செய்ய முடியாது. நிறைய வாய்ப்புகளை அவர் தவற விட்டுருவார். இது எல்லாம் நடக்கும்போது அவரோட தோல்வியும் உறுதியாயிருது. இதுவே நீங்கள் எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சோர்வடைஞ்சு போகாமல் அடுத்தடுத்த முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்களும் வெற்றியாளர் ஆகிறீங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அப்போ தான் மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஓப்பனாக இருப்பீங்க. உங்களை நோக்கி பல வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். உங்களோட எண்ணங்கள் தான் உங்களோட வாழ்க்கையாக மாறுது. ஒரு ஒளியின் கதிர்வீச்சு போல நம்ம மனம் சக்தி வாய்ந்தது. அந்த மனசக்தியை எப்போ ஒருமுகப்படுத்துகிறோமோ அந்த சக்தி நம்ம வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்திரும்னு விவேகானந்தர் சொல்லுவார்.
பொதுவாக சூரியனோட ஒளி இந்த உலகத்தில் வீசும்போது அது எவ்வளவு மென்மையாகவும் பிரகாசமாகவும் இருக்குது. அதுவே ஒரு பூத கண்ணாடி வழியாக ஒரு இடத்துக்குள்ள அதோட ஒளியை குவிக்கும்போது ஒரு நெருப்பை உண்டாக்குது இல்லையா? அது போல தான் நம்ம மனசோட சக்தியையும் ஒருமுகப்படுத்தும் போது அது பல மடங்கு ஆற்றல் கொண்டதாக மாறுதாம். அதே விவேகானந்தர், நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்கிறாய். நீ உன்னை பலவீனமான மனிதனாக நினைத்தால் நீ பலவீனமான மனிதனாய் ஆகிறாய். உன்னை சக்தி வாய்ந்தவனாய் எண்ணினால் நீ சக்தி வாய்ந்த மனிதனாய் ஆகிறாய் அப்படின்னு சொல்லுவார். நம்ம தேடுற இந்த manifestation அப்படின்ற விஷயத்துக்கு உண்டான ஒட்டுமொத்த விளக்கத்தையும் இந்த ரெண்டு வரியில சொல்லி முடிச்சிட்டார் விவேகானந்தர். குவாண்டம் ஃபிசிக்ஸில் அப்சர்வர் எஃபெக்ட் அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. அதில் ஒரு விஷயத்தை நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அந்த விஷயத்தோட தன்மை மாறுது அப்படின்னும், ஒரு விஷயத்து மேலே நம்ம கவனத்தை செலுத்தும் போது அதோட அவுட்கம், அதோட ரிசல்ட் மொத்தமும் பாசிட்டிவாக வர்றதுக்கு உண்டான சாத்தியங்கள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு லேபில் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. அதில் ஒரு தடுப்புக்கு பின்னாடி புரோட்டான்ஸை வச்சு அதை ஓவராலாக அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது அந்த புரோட்டான்ஸ் வந்து அலைகள் போல் அங்கங்கே சிதறி இருக்கிறத நோட் பண்ணுறாங்க. அதே புரோட்டான்ஸை ஒரு டிடெக்டர் வச்சு அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது அந்த புரோட்டான்ஸ் எல்லாமே ஒருங்கிணைஞ்சு ஒரே பார்ட்டிக்கலாக தோற்றமளிச்சிருக்குது. இதைத்தான் அப்சர்வர் எஃபெக்ட்னு குவாண்டம் ஃபிசிக்ஸ் சொல்லுது. ஒரு விஷயத்து மேலே நம்ம கவனத்தை வைக்கும்போது அந்த விஷயத்தோட ரிசல்ட்டை நம்மளுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும்னு சொல்லி பல காலத்துக்கு முன்னாடியே நம்ம சித்தர்களும் ஞானிகளும் சொல்லிட்டு போனதை குவாண்டம் ஃபிசிக்ஸும் மாடர்ன் சயின்ஸும் இன்னைக்கு ஒத்துக்குது. எப்படி ஒரு விஷயத்து மேலே நம்ம கவனம் செலுத்தும் போது அது நடந்துக்கிற விதம் வேற மாதிரி மாறுதோ, அது மாதிரி தான் மனுஷ வாழ்க்கையும் செயல்படுது. நீங்கள் வளர்ச்சியின் மேலே உங்கள் கவனத்தை வச்சிங்கன்னா உங்கள் மூளை வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு கொடுக்கும். இதே உங்கள் கவனத்தை ஒரு பயத்து மேலே வச்சிங்கன்னா உங்கள் மூளை உங்களுக்கு திருப்பி திருப்பி காட்டுறது எல்லாமே நீங்கள் எதையெல்லாம் பார்த்து பயந்துக்குவீங்களோ அந்த விஷயத்தை தான் திருப்பி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம எண்ணங்களோட மனதோட சக்தி. நம்ம ஆழ் மனசில் எதை நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையாக உருவெடுக்குது. நியூரோ சயின்ஸும் இதை தாங்க சொல்லுது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ரிப்பீட்டடாக ஆழ் மனசில் இருந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோ நம்ம மூளை அந்த விஷயத்த நம்ம புற வாழ்க்கையில் நிஜமாக மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி. நம்ம எண்ணங்கள் ஒரு நியூரல் பாத்வேயாக செயல்பட்டு நம்ம ரிப்பீட்டடாக எதை உணர்றோமோ அதையே நம்ம பழக்க வழக்கங்களாக மாற்றுது. நாம் நம்மளை என்னவா நினச்சிக்கிறோமோ அதுதான் நம்ம விதியாகவும் மாறுது. உங்கள் ஆழ் மனசில் இருக்கிற எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையாகவும் உங்கள் விதியாகவும் மாறுது.
நீங்கள் தினமும் நான் சரியில்லை, எனக்கு இந்த திறமை இல்லை அப்படின்னே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அதுதான் உங்கள் ரியாலிட்டியாக மாறும். இத்தனை நாளாக உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இதுக்கப்புறம் அடுத்து வர 30 நாட்களுக்கு நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன், நான் வேறு ஒரு பரிணாமத்துக்கு போயிருவேன், என்னால் முடியும், நான் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக செய்வேன், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு பாசிட்டிவாகவே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அது உங்கள் வாழ்க்கையவே பாசிட்டிவாக மாற்றிடும். இதை நான் ஆன்மீகத்தோட பார்வையிலிருந்து மட்டும் சொல்லலை, இதுதான் அறிவியலும் கூட. நம்ம மூளையில் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது RAS அப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான சிஸ்டம் இருக்குது. உங்கள் முன்னாடி பல விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்றத இந்த சிஸ்டம் தான் முடிவு பண்ணும். நீங்கள் பயத்து மேலே கவனத்தை வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் கண்ணு முன்னாடி இந்த RAS பயத்தை மட்டுமே காமிக்கும். அதே RAS உங்கள் முன்னாடி இருக்கிற பாசிபிலிட்டிஸ் மேலே மட்டும் உங்களோட கவனத்தை வச்சிங்கன்னா, உங்கள் கண்ணு முன்னாடி பாசிபிலிட்டிஸை மட்டுமே காட்டக்கூடிய ஒரு ஃபில்டரை உங்கள் மூளையில் ஆக்டிவேட் பண்ணி பாசிபிலிட்டிஸை மட்டுமே காட்டும். உதாரணத்துக்கு ஒரு ரெட் கார் நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள்லேருந்து நீங்கள் ரோட்டில் போகும்போது நிறைய ரெட் கலர் காராகவே சுற்றிட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. என்னடா திடீர்னு ரெட் கலர் காரெல்லாம் இவ்வளோ ஜாஸ்தி ஆயிருச்சு, நிறைய பேர் ரெட் கலர் கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நிறையா பேர் ரெட் கலர் கார் வாங்கலாம் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ரெட் கலர் கார் ஏற்கனவே இருந்திருக்கும், அது உங்கள் கண்ணுக்கு படல. உங்கள் RAS உங்களுக்கு அதை காட்டலையே ஒழிய, இந்த பிரபஞ்சம் என்னமோ ஓவர் நைட்டில் ஒரு 10,000 காருக்கு ஸ்ப்ரே பெயிண்ட் அடித்து எல்லா காரையும் ரெட் கலர் காராக மாற்றிடல. உங்கள் மூளையில் இருக்கிற RAS red colour காரை மட்டும் உங்கள் கண்ணுக்கு காட்டுற மாதிரி ஒரு ஃபில்டரை ஆக்டிவேட் செஞ்சனால தான் உங்களுக்கு ரெட் கலர் கார் அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அப்படி அந்த ஃபில்டர் ஆக்டிவேட் ஆகும்போது உங்கள் கண்ணில் பல கலரில் கார் இருந்தாலும் ரெட் கலர் கார் மட்டும் ஜாஸ்தியாக உங்கள் கண்ணில் படும். இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாகவும் உணர்ந்திருப்பீங்க இல்லையா உங்கள் வாழ்க்கையில்? இதே RAS தான் நீங்கள் உங்கள் மூளைக்குள்ளே எதையெல்லாம் உள்வாங்கிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுது. இந்த RAS நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்கள் மூளையில் சப்கான்ஷியஸ் லெவலில் எதை பதிவு பண்ணி வச்சுருக்கிறீங்களோ அது மூலியமாக தான் செயல்படுதே ஒழிய அது தன்னிச்சையாக செயல்படுறதில்ல. இப்போ புரியுதா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்துக்குமே யார் காரணம்னு? உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணமே ஒழிய வேறு யாரும் காரணம் கிடையாது. மேனிஃபெஸ்டேஷனும் அதே மாதிரி தான் வேலை செய்யுது. எப்படி அந்த RAS பல ஃபில்டர்ஸை உங்களுக்குள்ளே போட்டு வச்சதோ, அந்த ஃபில்டர்ஸ் மூலிமா நீங்கள் பார்க்குறது தான் உங்களோட அக வாழ்க்கையிலையும் புற வாழ்க்கையிலையும் உண்மையாக இருந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் as within as without. உங்களுக்கு நான் திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன், இது ஆன்மீகம் மட்டும் இல்லை, இது நியூராலஜிக்கல் சயின்ஸும் கூட. சரி, நான் தான் எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக தானே நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அப்போ இந்த manifestation எல்லாமே பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இல்லை. நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற எல்லா விஷயத்தையுமே உங்களோட மனசோட மேல் பரப்புலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்கள் ஆழ் மனசில் நெகட்டிவான விஷயங்கள் நிறையா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பதிவாயிருக்கு. இதைத்தான் ஆன்மீக வழக்கில் லேட்டன்ட் டெண்டன்சிஸ், அதாவது வாசனை அப்படின்னு சொல்லுவோம், பேட்டர்ன்ஸ்னு சொல்லலாம். உங்கள் சின்ன வயசுலேருந்து நீங்கள் சந்தித்த பயமான விஷயங்கள், உங்களுக்குள்ளே எழுந்த சந்தேகங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, ட்ராமா, இது மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்ந்து உங்களோட லேட்டன்ட் டெண்டன்சியாக, அதாவது பேட்டர்ன்ஸாக இருக்குது. உங்களுக்குள்ள இந்த மாதிரி நெகட்டிவான பதிவுகளாக நிறையா வச்சுக்கிட்டு நான் பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு எல்லாமே பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது, உங்கள் ரேடியோ 104.8 எஃப்எம்ல ஸ்ட்ரக் ஆகியிருக்கும்போது 94 எஃப்எம்க்கு மாற்றிட்டேன்னு நினச்சி 104.8 எஃப்எம்ல ஓடிக்கிட்டு இருக்கிற பாட்டை 94 எஃப்எம்ல ஓடிட்டு இருக்குதுன்னு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி, நீங்கள் என்ன தான் வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணீங்கனாலும் நீங்கள் கேட்கணும்னு நினச்ச பாட்டை கேட்க முடியாது. எப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஃப்ரீக்குவென்சியை கரெக்டாக டியூன் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களோட ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவென்சி இருக்கும். அந்த ஃப்ரீக்குவென்சி மேட்ச் ஆகி நீங்கள் நினைக்கிறது வெளி உலகத்தில் நடக்கிறது சாத்தியமாகும். உங்களுக்குள்ள பதிவு செய்யப்பட்ட இந்த பேட்டர்ன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட முடிவுகள், செயல்கள், உங்கள் பேச்சு, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா முக்கியமான விஷயங்களையும் டிசைட் பண்ணுது. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்கள் மாற்றாமல் விட்டுட்டீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ தான் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும், எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே மாறாது. உங்கள் வாழ்க்கை மாறணும்னா அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றி அமைக்கணும். அப்படி மாற்றி அமைக்கும்போது தான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் பணக்காரர் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறதுனால மட்டும் பணக்காரர் ஆயிட முடியாது. உங்களுக்குள்ள அந்த நிறைவை, அந்த அபண்டன்ஸை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் பணக்காரர் ஆகிறது சாத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். உங்கள் இலக்கை அடையிறதுக்கு உண்டான வேலைகளை கன்சிஸ்டண்ட்டாக செய்ய ஆரம்பிக்கணும். இப்படி எல்லாத்தையுமே ஒழுங்குபடுத்தும் போது தான் நீங்கள் நினைக்கிற அந்த மெட்டீரியல் வெல்த்தை இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தும். மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது உங்களுடைய அக வாழ்க்கை மற்றும் புற வாழ்க்கையை ஒருங்கிணைச்சு நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதையே இந்த புற வாழ்க்கையில் ஒரு இலக்காக வச்சு உங்கள் இலக்கை நோக்கி கன்சிஸ்டண்ட்டாக அதுக்குண்டான வேலையை செஞ்சு முயற்சிகளை செஞ்சு உருவாக்குறது தான் manifestation. சும்மா கனவு மட்டும் கண்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை.
ஆசையை மட்டுமே வச்சுக்கிட்டு வேற எந்த முயற்சியுமே எடுக்காமல் இருக்கிறதுக்கு பேர் தான் பகல் கனவு காண்றது. ஆனால் உங்கள் ஆசையும் இலக்கும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அது கனவு காண்றது மட்டும் இல்லை, நீங்கள் உண்மையிலேயே அதை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களோட எண்ணங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வைப்ரேஷன் தான் நீங்கள் புற உலகில் உருவாக்கணும்னு நினைக்கிற விஷயங்களாக உருவாகுது. நீங்கள் உங்களுக்குள்ள நான் எதுக்கும் தகுதி இல்லாதவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அது உங்களை சுற்றி ஒரு எதிர்மறையான அதிர்வை கிரியேட் பண்ணும். உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் அதை சப்கான்ஷியஸாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்களை நோக்கி எந்த வாய்ப்புமே வராமல் போயிடும். இதுவே உங்களுக்குள்ள பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்திக்கிட்டு நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி அப்படி சிங்கம் மாதிரி மிடுக்காக நடந்து போனீங்கன்னா, உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு, அதுக்கு தேவையான மனிதர்கள், அதுக்கு உண்டான வாய்ப்பு அத்தனையுமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்கள் உணர்வுகள் உங்களை சுற்றி ஒரு அதிர்வலையை உண்டாக்குது. அந்த அதிர்வலைகள் தான் உங்கள் புற உலக வாழ்க்கையையும் முடிவு செய்யுது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா முதல்ல இந்த பேட்டர்ன்ஸ், இந்த நெகட்டிவ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் மாற்றி அமைக்கணும், ரீவயர் பண்ணணும். இது எல்லாத்தையுமே சீக்கிரமாக மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான ஒரே வழி யோகம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகள் தான். இந்த பயிற்சிகள் எல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அமைதியை, மன தெளிவை, கவனத்தை, இது எல்லாத்தையுமே உருவாக்கி உங்களோட உணர்ச்சிகளில் ஒரு நடுநிலையை உருவாக்குது. ஒரு குழம்பிய குட்டையில் உங்கள் முகத்தை பார்க்க முயற்சி பண்ணீங்கன்னா பார்க்க முடியாது. இதுவே ஒரு தெளிவான நீரில் போய் உங்கள் முகத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் முகம் தெளிவாக தெரியும். அந்த தெளிவை உங்கள் மனசில் ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த ஆன்மீக பயிற்சிகள் எல்லாம். அந்த அமைதியான தெளிவான மனசுலேருந்து நீங்கள் எதையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. manifestation தானாக உங்களுக்குள்ளேருந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த அமைதியும் தெளிவும் உங்களுக்கு தேவையான பவரை கொடுத்து நீங்கள் எந்த திசையில் நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும். அந்த நிலை வரும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே தானாக நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரியான பயிற்சிகளையெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அது உங்களை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல், உங்கள் கவன சக்தியை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாமல், உங்கள் வாழ்க்கையவே ஒட்டு மொத்தமாக மாற்றி அமைக்கும். நம்ம ரீவயரிங் த பீயிங் அப்படின்ற ப்ரோக்ராம் உருவாக்குனதுக்கு உண்டான ஒன் ஆஃப் the ரீசனும் இதுதான். அது உங்களை ஞானம் அடையிறதுக்கு உண்டான பாதையில் மட்டும் கூட்டிகிட்டு போகாமல், உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை, சந்தேகத்தை, நெகட்டிவிட்டியை, நம்பிக்கையில்லா தன்மையை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சு உங்களுக்குள்ள ஒரு தெளிவை, மனோதிடத்தை, உங்களோட முடிவெடுக்கிற கெப்பாசிட்டியை எல்லாத்தையுமே அதிகப்படுத்துது. உங்கள் அகத்தில் இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் நடக்கும்போது உங்களோட புற உலகமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை நீங்கள் கவனிப்பீங்க. உங்கள் கெரியரில் க்ரோத் இருக்கிறத, உங்கள் உறவுகள் இருக்கிற பிரச்சனை சரியாகிறத, உங்களோட பொருளாதாரத்தில் வளர்ச்சியை, உங்கள் கான்ஃபிடென்ஸ் லெவல் அதிகமாகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ரீவயரிங் த பீயிங் ப்ரோக்ராம் வந்து உங்களை முழுக்க முழுக்க ஞானத்தை நோக்கி கூட்டிகிட்டு போகிற ஒரு வாழ்க்கை முறையாக இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையை சீரமைச்சு கொடுக்குற ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். சுவாமி விவேகானந்தர் பசியோடு இருக்கிறவங்ககிட்ட மதத்தை பற்றி பேசாத, அவனுக்கு முதல்ல உணவு கொடு, அந்த நேரத்தில் அந்த உணவு தான் அவனோட மதமே அப்படின்னு சொன்னார். அதுபோல் இந்த வேகமான உலகத்தில் ஞானத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் யோசிக்கணும்னா, முதல்ல அவனோட சுற்றி இருக்கிற சூழல் சரியாக இருக்கணும். அவரோட வாழ்க்கை, அவரோட பொருளாதாரம், இது எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி அமையணும். அப்படி அமைஞ்சு இதில் எல்லாத்துலேயுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் தான் தன்னுடைய இப்போ இருக்கிற நிலையிலிருந்து உயர்ந்த நிலையான ஞானத்தை தேடி ஒரு மனுஷன் போகிறதுக்கு உண்டான ஒரு எண்ணமே பிறக்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம ரீவயரிங் the being ப்ரோக்ராமில் நேத்திர ஸ்ரீ கிரியா அப்படின்னு ஒரு பயிற்சியையும் சேர்த்து வடிவமைச்சிருக்கேன். இந்த ஒட்டுமொத்த ரீவயரிங் the being அப்படின்ற ப்ரோக்ராம் சிவத்தை நோக்கி உங்களை கூட்டிகிட்டு போகிற ஒரு பகுதியாக இருக்கும்போது, அதில் நேத்திர ஸ்ரீ கிரியாங்கிறது சக்தியோட வடிவமாக இருக்குது. இந்த நேத்திர ஸ்ரீ கிரியா பயிற்சி உங்களோட இருப்பையே மாற்றி அமைச்சு உங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு விசையை உண்டாக்கி உங்களோட manifestation பவரை அதிகப்படுத்துது. இது உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துறதுக்கு உண்டான சக்தியையும் கொடுக்குது. இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது மக்கள் எல்லாரும் உங்களை கவனிக்கிறதையும், வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதையும், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எனர்ஜி அதிகமாகிறதையும், உங்களோட வாழ்க்கை மேம்படுறதையும் எல்லாத்தையுமே உணர்வு பூர்வமாக அனுபவிப்பீங்க. ஒரு 20 வாட்ஸ் பல்பாக எரிஞ்சிட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையை 100 வாட்ஸ் பல்பு எரிஞ்சால் எந்த அளவுக்கு பிரகாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடும். எப்படி ரீவயரிங் the being உங்கள் மைண்டை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுதோ, இந்த நேத்திர ஸ்ரீ கிரியா உங்களோட சக்தியை அதிகப்படுத்துது. இந்த ரெண்டுமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை அமைதியாகவும் அழகாகவும் நிம்மதியாகவும் மாற்றுது. சரி, நீங்கள் டெய்லியும் உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய சின்ன manifestation பயிற்சியை பார்க்கலாமா? உங்களுக்குள்ள நீங்கள் அடையணும்னு நினைக்கிற ஒரு கோலை, ஒரு இன்டென்ஷனை செட் பண்ணிட்டு தினமும் உங்களால் எப்போ முடியுமோ அந்த நேரத்தில் ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி உங்களோட மூச்சை மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருங்க. அப்படி கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அமைதியாகிறத ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் அந்த அமைதி கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்குள்ளே செட் பண்ண அந்த இன்டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு, இன்றைக்கி நான் ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்பட போகிறேன் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனை நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் செட் பண்ண அந்த இன்டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இன்டென்ஷனை ஒரு 60 செகண்டு கண்ணை மூடிட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு காட்சியாக விஷுவலாக பாருங்கள். எப்படி விஷுவலாக பார்க்குறதுன்னா, நீங்கள் தன்னம்பிக்கையாக செயல்பட போகிறதா ஒரு இன்டென்ஷன் நீங்கள் செட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு மீட்டிங்கில் போய் நீங்கள் தன்னம்பிக்கையாக ரொம்ப தெளிவாக கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிற மாதிரி உங்கள் மனசில் காட்சிப்படுத்தி பாருங்கள். அடுத்தது, நீங்கள் என்ன இலக்கை, என்ன இன்டென்ஷனை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த இலக்கை நோக்கி தினமும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. அதை அடையிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. ஒரே நாளில் எல்லாத்தையுமே செஞ்சிட முடியாது. நீங்கள் தினமும் ஒரு படி எடுத்து வச்சீங்கன்னா போதும். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒரு படி உங்கள் இலக்குக்கும் உங்களுக்கும் உண்டான தூரத்தில் ஒரு படியை குறைக்கிறதா அர்த்தம். அந்த இலக்கை என்னால் அடைய முடியுமா முடியாதா அப்படின்ற சந்தேகத்தை எல்லாத்தையுமே வேரோடு அறுத்து வீசுங்க. தினமும் இந்த ஒரு பயிற்சியை ஒரு தடவை அடுத்த 30 நாளைக்கு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை அந்த 30 நாளில் எவ்வளவு மாறி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. நீங்களும் மாறி இருப்பீங்க. நீங்கள் மாறினது தான் உங்கள் வாழ்க்கை மாறினதுக்கான காரணம். ஒரு வளமற்ற மண்ணில் விதைக்கப்பட்ட விதை பட்டு போகும். வளமான மண்ணில் விதைக்கப்பட்ட விதை விருட்சமாகும். இதில் உங்கள் மனசு தான் அந்த மண், உங்கள் ஆசைகள் தான் அந்த விதைகள். அந்த மண்ணை வளமாக்குற நீர் தான் நீங்கள் செய்கிற ஆன்மீக பயிற்சிகள். அதைய சரியாக செஞ்சுட்டு வர்ற உங்கள் டிசிப்ளின் தான், உங்கள் ஒழுக்கம் தான் அந்த விதையை மரமாக வளர வைக்க தேவையான சூரிய ஒளி. உங்களை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கும் போது, ரீவயர் பண்ணிக்கும்போது உங்கள் கனவுகள் நிஜத்தில் விருட்சமாக வளரும். உங்கள் அக உலகத்தை சீரமைக்கும் போது புற உலகம் உங்களுக்கு சாதகமாக மாறும். As above so below, as within so without.
Thanks for watching. Like, share and subscribe for more insights.